இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் அக்டோபர் 22ஆம் தேதி 2025 திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய பேரை பார்ப்பீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன விஷயத்த நீங்கள் ரொம்ப பிளான் பண்ணுறீங்களோ அந்த விஷயம்லாம் சும்மா டக்கு டக்குன்னு நடக்கும். அமோகமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். எதையுமே ஈஸியாக திறன்பட சமாளித்து ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே, அதாவது கடன்லாம் எப்படி தீர்க்க முடியும்னு ரெண்டு நாள் பிளான் பண்ணிங்கன்னா முடிச்சிருவீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்த் காம்ப்ளிகேஷன் வந்து நிவர்த்தி ஆகும். கோவம் எது இருந்தாலும் சரி உக்காந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது. பெருசளவுக்கு அதை பெருசுபடுத்தாமல் இருக்கிறதுனால எதிரியை வளர்க்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி இந்த நாள் எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் எல்லாத்தையுமே ஈஸியாக முடிச்சிருவீங்க. அதுவும் வைத்தியநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னங்கள் சார்ந்த நபர்களுக்கு பட்டங்கள் பதவிகள் தானாக தேடி வரும். பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மனோதிடம் அதிகரிக்கும். அப்பா மூலியமாக நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அப்பாவுடைய ஹெல்த்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ரத்த பந்த உறவுகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான நாள். பொருளாதாரத்தில் திடீர் சந்தோஷத்தை கொடுக்கும். பிளான் பண்ண விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுடைய பிளான்ஸில் வரும், தடைகள் வரும். அதை நான் அடுத்து வேறு லெவலில் வேறு ஷிஃப்ட் ஒன்று பண்ணி நீங்கள் நல்லபடியாக முடிச்சிருவீங்க. அதனால் பெருசாக நம்ம பாதிக்கப்படுற மாதிரியோ அது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. எல்லாம் உங்கள் வசமாகக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக விக்னராஜன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம் எவ்வளவு பலமா இருக்கு. மூன்றாம் இடம் பலமா இருக்குன்னா எடுக்கிற முயற்சியில வெற்றி உண்டு. வண்டி வாகனங்கள்ல சத்த கவனமா போகணும். வண்டி வாகனங்கள்ல மட்டும் கொஞ்சம் பார்த்து போனா போறோம், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லாமே நல்லபடியா நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பஸ்தானத்துல சில முக்கியமான டெசிஷன்லாம் இந்த நாள் எடுக்க வேண்டியதா இருக்கும். அதாவது அந்த டெசிஷன் நீங்க எடுக்கலைன்னா பிரச்சனை ஆயிடுங்கிற மாதிரி. சில பேருக்கு லைட்டா தலைவலி, சில பேருக்கு கண் உபாதைகள், இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். வெளியூர்ல இருந்து யார்கிட்டயாவது பணம் வரணும்னா தாராளமா வரும். நீங்க செலவு பண்ணீங்கன்னா நல்லா செலவாகும், அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பாதிப்பு கிடையாது. ஏழுமலையான் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும், பொருளாதாரத்துல வெற்றியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்க போறீங்க. இந்த நாளை பொறுத்தவரையும் நீங்க எந்த விஷயத்தை டச் பண்ணாலும் அது கண்டிப்பா ஏற்றத்தை கொடுக்கும். திறமையாக நின்று ஜெயிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் கொடுக்கும், பொருளாதாரத்துல மாற்றங்கள் கொடுக்கும். ஏதேனும் எந்த விஷயத்தையுமே இருக்கக்கூடிய கவலைகள் நிவர்த்தி ஆகும். இரவுக்கு அப்புறம், அதான் நான் சொல்றது, சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது வரைக்கும் சின்ன சின்ன தடைகள் தான் கொடுக்குமே தவிர பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஒரு சில பேருக்கு சேமிப்பு அதிகரிக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி. இயற்கையாகவே இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குன்னு வைங்களேன். அற்புதமாக இருக்குது. எந்த விஷயத்தையுமே எந்த ஒரு தடை இல்லாமல் ஈஸியாக முடிக்கணும்னா அது தெய்வ அனுகிரகம்லாம் நடக்காது. இந்த நாள் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆல் பீப்புள் யார் இருக்காங்களோ எல்லாருமே நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கப்படும். பொருளாதாரத்துல மிக முக்கியமான விஷயங்கள்லாம் ஈஸியாக நடக்கும். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். இந்த நாள் நல்ல விஷயங்கள் ஏராளமாக நடக்கும். கொடுக்கல் வாங்கல்ல நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். ஏராளமான சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. அதுவும் இந்த நாள் மெயினாக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வேலையில ஒரு மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் நல்லா இருக்கு. நிறைய பேர் வெளியூர் போவீங்க, நிறைய பேர் வெளிநாடு போவீங்க. எந்த விஷயம் ரொம்ப தடைப்பட்டு போயிருந்தால் அந்த விஷயம்லாம் நல்லபடியாக நடக்கும். நம்ம பிளான் பண்ணால் போதும் அந்த விஷயம் முடிஞ்சிடும்னு நீங்கள் இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக இந்த நாள் செயல்படுத்துனீங்கன்னா பெட்டர். மற்றபடி பெருசாக ஒன்றும் சூப்பர்னு சொல்ல முடியாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இவ்வளோ கிரகங்கள் இருக்கிறதுங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கோவத்தை கம்மி பண்ணிக்கணும். சில பேருக்கு லைட்டாக கோல்டு, ரேஷஸ், இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதை மட்டும் பார்த்துக்க, மற்றபடி பிரச்சனை கிடையாது. யாருக்கிட்டையும் வந்து தகராறுங்கிற ஒரு துவானியில் பேசாமல் கொஞ்சம் ஈஸியாக இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.